எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 10th பாலிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கொஸ்டின்ஸையும் ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி 9th பாலிட்டியில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின்ஸ், அடுத்து மட்டும் இல்லாமல் 10th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் இருக்குது, பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நான் ஜஸ்ட்டு வந்து வாசிச்சு விட்றேன், நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு பாக்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு இத்தாலிய பாணியில் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா அவர்களால் எழுதப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாயின. இந்திய அரசியலமைப்பு முகவுரையில் இவற்றிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய முக்கிய முழக்கங்களாயின. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 45 திருத்தப்பட்டு பிரிவு 21Aவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டது. இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை 6 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிரிவு 45 இருக்கு இல்லையா, அதை வந்து திருத்தப்பட்டு பிரிவு 21Aவா வந்து சேர்த்து அடிப்படை உரிமையாக வந்து இது சேர்த்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு முன்பருவ மழலையர் கல்வியை வந்து 6 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து தற்பொழுது அதிகார பகிர்வு அப்படிங்கிறது நடுவண் அரசு பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குது அப்படின்னா 100 துறைகள் வந்து இருக்குது. மாநில அரசு பட்டியலில் 61 துறைகள் மற்றும் இரண்டிற்கு பொதுவான பொதுப்பட்டியலில் 52 துறைகள் அப்படின்னு இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்த 5 துறைகள் பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது. ஓகேவா? மாநில பட்டியலில் வந்து பார்த்தோம்னா 66 துறைகள் இருக்கும் ஆக்சுவலாக. அது வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியலில் கொண்டு வந்திருப்பாங்க. 47ங்கிறது அந்த 52ஆக மாறி இருக்கும். ஓகேவா? இதில் 66 இருக்கும். ஓகேவா? அதில் உள்ள 5 துறைகள் எடுத்துட்டோம்னா இது 61ஆக மாறிடும். இங்கே 47 துறையில் 5 சேர்த்தோம் அப்படின்னா 52ஆக மாறிடும். அதுதான் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் மாநில பட்டியலில் இருந்த 5 துறைகள் பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது. அது என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கல்வி, 2 வந்து பார்த்தீங்கன்னா காடுகள், 3 வந்து பார்த்தீங்கன்னா எடைகள் மற்றும் அளவுகள், 4 வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு, அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம் ஆகியனவாகும். ஓகேவா? இன்னொரு டைம் ரீட் பண்ணுறேன்.
தற்பொழுது அதிகார பகிர்வு அப்படிங்கிறது நடுவண் அரசு பட்டியலில் 100 துறைகள் இருக்கும், மாநில பட்டியலில் 61 துறைகள், ஆக்சுவலாக 66 இருக்கும். அதில் உள்ள 5 துறைகள் எடுத்துகிட்டு போயிட்டு பொதுப்பட்டியலில் இருந்த 47க்கு பதிலாக அதை சேர்த்துருப்பாங்க, 52ஆக மாறிடும். பொதுப்பட்டியலில் 52 துறைகள் இருக்கும். இது வந்து எப்போ ஏற்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தின்படி வந்து பார்த்தோம்னா இந்த 5 துறைகள் வந்து பார்த்தோன்னா மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 துறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம் ஆகியனவாகும். ஓகேவா? அடுத்து 1969 நடுவண் மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு டாக்டர் PV Rajamannar தலைமையில் கீழ் மூவர் குழு ஒன்றை அமைத்தது. 1969 நடுவண் மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு வந்து டாக்டர் PV Rajamannar தலைமையில் கீழ் மூவர் குழு ஒன்றை வந்து அமைச்சதாக சொல்லப்படுது. அடுத்து 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழி என்னும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்தது. அதன்படி இதுவரை 6 மொழிகள் வந்து செம்மொழி தகுதியை வந்து பெற்றுள்ளதாக சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா. ஓகேவா? தமிழ் எப்போ செம்மொழியாக அறிவித்தாங்க அப்படின்னா 2004ஆம் ஆண்டு, சமஸ்கிருதம் வந்து 2005ஆம் ஆண்டு, தெலுங்கு, கன்னடம் இது ரெண்டுத்தையுமே வந்து 2008ஆம் ஆண்டு அறிவிச்சிருக்காங்க. மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் 2013, ஒடியாவை பொறுத்த வரைக்கும் 2014. ஓகேவா? 6 மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி அப்படின்ற ஒரு தகுதியை வந்து பெற்றிருக்கு. தமிழ் 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு அப்படிங்கிறது 2008, கன்னடமும் 2008, மலையாளம் 2013, ஒடியா அப்படிங்கிறது 2014. அடுத்து அரசியலமைப்பின் 42வது சட்ட திருத்தம் சிறு அரசியலமைப்பு என அறியப்படுகிறதா சொல்லியிருக்காங்க. சில புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா குறு அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ஒரு புக்லேயும் ஒன்று ஒன்று கொடுத்துருப்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து புதுடெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவரின் இல்லமாகும். புதுடெல்லியில் ராஷ்டிரபதி பவன் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட இல்லம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இல்லம் மற்றும் அலுவலகம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கட்டடத்தில் வந்து இவருக்கு அமைஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரபதி பவனில் வந்து இருக்குது, புதுடெல்லியில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி பவன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருப்பிடத்துடன் கூடிய அலுவலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் 2 இடத்துல வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை சென்று தன்னுடைய அலுவலக பணிகளை வந்து அவர் மேற்கொள்கிறார். அது வந்து சிம்லாவில் உள்ள ரீட்ரீட் கட்டடம் மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள ராஷ்டிரபதி நிலையம் ஆகும். இவைகளில் ஒன்று வடக்கிலும் மற்றொன்று தெற்கிலும் அமைந்துள்ளது. இது நாட்டின் ஒற்றுமையும் மற்றும் பல்வேறு கலாச்சாரத்தின் ஒற்றுமையும் பறைசாற்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? புதுடெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவரின் இல்லமாகும். புதுடெல்லியில் ராஷ்டிரபதி பவன் இருக்குது. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய இல்லம் மற்றும் அலுவலகம் ரெண்டுமே ஒரு இடத்துல வந்து இருக்கும். இருந்த போதிலும் இவருக்கு வந்து பார்த்தோம்னா இருப்பிடத்துடன் கூடிய அலுவலகம் மேலும் 2 இடத்துல வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அங்கே வந்து வருடத்துக்கு ஒரு முறை சென்று தன்னுடைய அலுவலக பணிகளை வந்து மேற்கொள்கிறாரு. ஒன்று வந்து சிம்லா, அதாவது ஹிமாச்சல் பிரதேசில் இருக்கும் சிம்லா, டெல்லியில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி பவனில் தான் இருப்பார். வடக்கு சைடில் இருக்கக்கூடிய சிம்லாவில் ஒரு பில்டிங் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா சிம்லாவில் இருக்கக்கூடிய ரீட்ரீட் கட்டணம், ஓகேவா. ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி நிலையம், தெற்கில் வந்து பார்த்தோன்னா ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி நிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அலுவலகத்துடன் கூடிய இருப்பிடம் வந்து இருக்குது. இவைகள் ஒன்று வடக்கிலும் மற்றொன்று வந்து தெற்கிலும் அமைந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இது நாட்டின் ஒற்றுமையும் மக்களின் பல்வேறுபட்ட கலாச்சாரத்தையும் ஒற்றுமையும் பறைசாற்றுகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரின் பணிகளை வந்து செயலாற்றுவார். 1969ஆம் ஆண்டு இத்தகைய ஒரு நிகழ்வின் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எம் ஹிதயதுல்லா குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் வந்து ஒரே நேரத்தில் காலியாக இருந்துச்சு அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கார் இல்லையா, இவர் வந்து அவங்களுடைய பணிகளை வந்து செயலாற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து 1969ஆம் ஆண்டு நடந்திருக்கதா சொல்லப்படுது. அப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தோன்னா எம் ஹிதயத்துல்லா. அவர் வந்து குடியரசுத் தலைவராக வந்து அப்போ நியமிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்து முடிவு வாக்கு, கேஸ்டிங் ஓட். மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 100இன் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்கு அளிக்கலாம். இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை வந்து குறிக்கிறது. அவருடைய முடிவு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை இல்லை. மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபாவில் சட்ட மசோதா மீது நடைபெறக்கூடிய வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் சட்டப்பிரிவு 100இன் படி வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து வாக்களிக்கலாம். அவருடைய அந்த முடிவுக்கு வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து நிதி மசோதா. நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் இல்லை. மாநிலங்களவைனா என்னது? ராஜ்யசபாவுக்கு வந்து நிதி மசோதா வந்து திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மக்களவையில் மட்டுமே, அதாவது லோக்சபாவில் மட்டுமே நிதி மசோதாவினை அறிமுகப்படுத்த முடியும். இம்மசோதா மாநிலங்களின் ஒப்புதலுடன் சட்டமாக மாறுது. மாநிலங்களவை 14 நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் ஒப்புதல் பெறாமலேயே சட்டமாகிவிடும். ராஜ்யசபா 14 நாட்களுக்குள்ள ஒப்புதல் அளிக்கவில்லை அப்படின்னா ஒப்புதல் பெறாமலே வந்து சட்டமாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநிலங்களவையின் சட்ட திருத்தத்திற்கான முன்மொழிவுகளை மக்களவை கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை. ராஜ்யசபாவுடைய அந்த சட்ட திருத்தத்திற்கான முன்மொழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா லோக்சபா வந்து கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த முன்மொழிவையும் மக்களவை நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்கள், மக்களவைக்கு 39 உறுப்பினர்கள். அதாவது ராஜ்யசபாவுக்கு 18 உறுப்பினர்களும் லோக்சபாவுக்கு 39 உறுப்பினர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து புதுடெல்லியில் அமைந்திருக்கக்கூடிய இந்திய உச்ச நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 28 8ஆம் நாள் வந்து துவங்கப்பட்டது. இது 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்திய உச்சநீதிமன்றம் இருக்கு இல்லையா, எப்போது துவங்கப்பட்டது அப்படின்னா 1950 ஜனவரி 28, அதாவது குடியரசு தினத்துக்கு அடுத்துக்கு ஒரு 2 நாள் கழித்து வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 1950 ஜனவரி 28 தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் அமைந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் வந்து துவங்கப்பட்டது. இது 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டதாக கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்த எண்ணிக்கையின்படி 234 உறுப்பினர்களில் அமைச்சர்களின் எண்ணிக்கை 36 வரை இருக்கலாம். அதாவது 234ல் 15% அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே. அடுத்து 1986இல் இயற்றப்பட்ட தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்க மசோதா மூலம் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. இச்சட்டம் 1986 நவம்பர் முதல் நாளன்று நடைமுறைக்கு வந்தது. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை சட்ட கீழவை அப்படின்னு ரெண்டு இருக்கும் இல்லையா, அதை சட்ட மேலவை வந்து தமிழ்நாட்டில் நீக்கியிருக்காங்க. எப்போ அப்படின்னா 1986 நவம்பர் 1 அப்போ. ஓகேவா. அடுத்து 1962ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் நாளில் விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலம் சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. இவற்றில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வளாகம் உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா. 1962ஆம் ஆண்டு ஜூன் 26 நாளில் விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதம், விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதம் எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1962 ஜூன் 26. இந்த 62 அப்படியே திருப்பி போட்டோம்னா 26, ஜூன் 26 வந்து வழங்கியிருக்காங்க. அதன் மூலமாக சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர்நீதிமன்றங்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வளாகம் இருக்கு இல்லையா, உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகமாக சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்து வெளியுறவு அமைச்சகம் எனப்படும் இந்திய வெளி விவகாரம் அமைச்சரவை இந்திய அரசின் ஒரு அங்கமாக இருந்து நாட்டின் வெளியுறவுகளை பொறுப்பேற்று நடத்துகிறது. 1986ஆம் ஆண்டு புதுடெல்லியில் நிறுவப்பட்ட இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து வெளியுறவு கொள்கை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா மற்ற நாடுகளுடன் உறவை பேணுவதற்காக ஒரு நாட்டால் கவனமாக வடிவமைக்கப்பட்ட உத்திகளின் கலவையாகும். வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது மற்ற நாடுகளுடன் உறவை வந்து பேணுவதற்காக ஒரு நாட்டால் கவனமாக வடிவமைக்கப்பட்ட உத்திகளின் கலவை தான் வந்து வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது. அடுத்து ராஜதந்திரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு அரசின் வெளியுறவு கொள்கையை நம்மளுடைய சூழலுக்கு தகுந்தாற்போல் செயல்படுத்துவதற்கான கருவி தான் வந்து ராஜதந்திரம். ராஜதந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு அரசின் வெளியுறவு கொள்கைகளை வந்து நம்மளோட சூழலுக்கு தகுந்தாற்போல் செயல்படுத்துவதற்கான கருவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சீனாவும் ரஷ்யாவும் அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை வந்து பகிர்ந்து கொள்கிறது. அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீனாவும் ரஷ்யாவும். அடுத்து சிந்துவெளி நாகரிகம் காலம் முதல் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் பன்முகத்தன்மையையும் மிக ஆழமான நட்புறவையும் கொண்டிருந்தது.
கனிஷ்கருடைய ஆட்சியின் போது ஏராளமான இந்திய சமய பரப்பு குழுக்கள் சீனா, மத்திய ஆசியா மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு தங்கள் மதத்தை பரப்ப சென்றனர். பலுச்சிஸ்தான், அதாவது தற்காலத்தில் பாகிஸ்தானில் எல்லைப்புற மாகாணமாக இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் பகுதியைச் சேர்ந்த கான் அப்துல் கபார் கான் இந்திய விடுதலை போராட்ட இயக்கத்தின் முக்கிய தலைவரும் இந்திய தேசிய காங்கிரஸின் தீவிர ஆதரவாளரும் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்தியாவிற்கு சொந்தமான டீன் பிஹா என்னும் பகுதி மேற்கு வங்காளம், அதாவது வெஸ்ட் பெங்கால் மற்றும் வங்கதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்களாதேஷ் இடையிலான எல்லையில் உள்ளது. குறுகலான இந்த பாதை வந்து 2011ஆம் ஆண்டு வங்கதேசத்திற்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது. வெஸ்ட் பெங்காலுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையே வந்து பார்த்தோம்னா ஒரு குறுகிய எல்லை வந்து இருக்குது. அதுதான் வந்து டீன் பிகா அப்படின்றது. இது வந்து 2011ஆம் ஆண்டு பங்களாதேஷ்க்கு வந்து குத்தகைக்கு விடப்பட்டதா இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து குரு பத்ம சம்பவா எனும் புத்த துறவி இந்தியாவிலிருந்து பூடானுக்கு சென்றார். அங்கு தனது செல்வாக்கை ஏற்படுத்தி புத்த சமயத்தை பரப்பியதன் மூலம் இரு நாட்டு மக்களிடையே பாரம்பரியத்தை வந்து உறுதிப்படுத்தினார். அடுத்து மக்மஹான் எல்லைக்கோடு இந்தியா, சீனா மற்றும் பூடானின் கிழக்கு பகுதி ஆகிய பகுதிகளுக்கு இடையேயான எல்லைக்கோடு தான் இந்த மக்மஹான் எல்லைக்கோடு அப்படின்றது. இது 1914ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ், இந்தியா, திபெத் மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. பிரிட்டிஷ், இந்தியா, திபெத் மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கூட்டத்தில் வந்து இந்த தீர்மானிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. பிரிட்டிஷ் இந்தியாவின் சார்பில் இந்தியாவிற்கான செயலாளர் யார் அப்படின்னா ஆர்தர் ஹென்றி மக்மஹான் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்காரு. ஓகேவா? மக்மஹான் எல்லைக்கோடு அப்படின்றது இந்தியா, சீனா மற்றும் பூடானுடைய கிழக்கு பகுதி ஆகிய பகுதிகளுக்கு இடையேயான எல்லைக்கோடு தான் இந்த மக்மஹான் எல்லைக்கோடு அப்படின்றது. இது வந்து 1914ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ், இந்தியா, திபெத் மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கூட்டத்தில் வந்து இது தீர்மானிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. பிரிட்டிஷ் இந்தியாவின் சார்பில் இந்தியாவிற்கான செயலாளர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்தர் ஹென்றி. இந்த ஆர்தர் ஹென்றி மக்மஹான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டதாக இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, கட்டுப்பாட்டு கோடு அப்படின்றது 1949ஆம் ஆண்டு தீர்மானிக்கப்பட்ட போர் நிறுத்த கோடு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 1972ஆம் ஆண்டிற்கு பின்னாடி எல்லை கட்டுப்பாட்டு கோடு அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இது 1972ஆம் ஆண்டில் சிம்லா ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லை ஆகும். இக்கோடு பிரிவினை செய்யப்பட்ட போது ராட்கிளிஃப் கோடு என்று அழைக்கப்பட்டது. ராட்கிளிஃப் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லை ஆணையத்தின் தலைவராக இருந்தார். இக்கோடு தற்பொழுது கட்டுப்பாட்டு கோடு என அழைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. கட்டுப்பாட்டு கோடு அப்படிங்கிறது 1949ஆம் ஆண்டு தீர்மானிக்கப்பட்ட போர் நிறுத்த கோடு தான் 1972ஆம் ஆண்டிற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லை கட்டுப்பாட்டு கோடு அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இந்த 1972ஆம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லை ஆகும். இக்கோடு பிரிவினை செய்யப்பட்ட போது வந்து பார்த்தீங்கன்னா ராட்கிளிஃப் கோடு அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ராட்கிளிஃப் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை ஆணையத்துடைய தலைவராக இருந்திருப்பார். அதனால வந்து ராட்கிளிஃப் கோடு அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கோடு தான் இப்போ வந்து கட்டுப்பாட்டு கோடு அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்லப்படுது.
அடுத்து அசோகர் புத்த மதத்தை வந்து பரப்புவதற்காக அவரது மகன் மஹிந்தாவையும் மகள் சிங்கமித்ரையையும் இலங்கைக்கு வந்து அனுப்பினார். சோழ அரசரான முதலாம் ராஜராஜன் மற்றும் முதலாம் ராஜேந்திரன் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையின் வடபகுதியை வந்து கைப்பற்றினார்கள் அப்படின்ற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து உலகின் மிக பழமையான கடல் வர்த்தக பாதையில் ஒன்று சுமேரியாவில் இருந்த பஹ்ரைன் வழியாக மெலுகா என்று அழைக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகம் வரை அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, மெலுகா என்று அழைக்கப்படக்கூடியது இது சிந்துவெளி நாகரிகம். உலகின் மிக பழமையான கடல் வர்த்தக பாதைகளில் ஒன்று சுமேரியாவில் இருந்து பஹ்ரைன் வழியாக மெலுகா என்று அழைக்கப்படும் சிந்துவெளி நாகரிகம் வரை அழைக்கப்படுகிறது. இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது மெலுகா என்று அழைக்கப்படக்கூடியது சிந்துவெளி நாகரிகம். ஓகே, அடுத்து பிரிக்ஸ் என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் ஓ நீல் என்ற பிரபலமான பிரிட்டிஷ் பொருளாதார நிபுணரால் வந்து உருவாக்கப்பட்டது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகிய நாடுகள் 2050ஆம் ஆண்டு வாக்கில் 6 தொழில்மயமாக்கப்பட்ட நாடுகளை விட டாலர் மதிப்பில் வந்து பெரிய நாடுகளாக உருவாகும் என்று கடந்த 30 ஆண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ போக்கு முற்றிலும் மாறுபடும் என்று அவர் வந்து கணித்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அடுத்து ஒப்பக் லட்சினை. இது 1969ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சர்வதேச வடிவமைப்பு போட்டியின் மூலம் இச்சின்னமானது தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆஸ்திரிய வடிவமைப்பாளர் ஸ்வோபோடா இதை வந்து வடிவமைத்து போட்டியில் வந்து வென்றதாக சொல்லியிருக்காங்க. இந்த அமைப்பினுடைய பெயரின் வெவ்வேறு எழுத்துக்களை ஒரு வட்டமான வடிவமைப்பில் வந்து காணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சப்ஜெக்ட்கான எல்லா பாக்ஸ் கொஸ்டின்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.